வைங்க.
வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அன்பு மனைவியின் அழகான சாப்ப சமையல் பார்க்க போகிறோம்.
சமைக்கவே ஒன்றும் தர மாட்டேங்காங்க.
இன்னைக்கு என்ன இதுன்னு என்ன மீனுன்னு சொல்லி முதல்ல நம்ம செஸ்கிளின்ட்டே கேட்டுருவோம். இன்னைக்கு நீ சமைக்க போகிற மீன் பேர் தெரியுமா? சொல்லு.
இது வந்து என் புள்ள பசந்தி.
புள்ள பசந்தியா?
இது என் புள்ள பசந்தி.
ம்,
அது சைஸை சொல்கிறேன்.
பிள்ளைங்க சைஸு.
இது என் புருஷன் பார்த்துங்க. எத்தா தண்டியில் நான் மட்டும் இருக்க மாட்டேன் கூட்டத்தில்.
இது பேர் பசந்தியே கிடையாது முதல்ல.
தரலையா?
தரல, உண்மையிலே இது பேர் தரல.
உண்மையிலையா? என்னடா அது?
பசந்தினா அதுக்கு மச்சம் இருக்கு.
அதான் எனக்கும் தரலை. தரமாட்டியே, எனக்கு தெரியும்.
பசந்தினா மச்சம் இருக்கும், புள்ளி புள்ளியாக இருக்கும், புரியுதா? இது இது வந்து தரல, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசந்தியை ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னைக்கு என்ன மீன் தரல? இன்னைக்கு என்ன மீன் தரல?
இன்றைக்கி என்ன மீன் தரல, அதான் தந்துட்டேனே.
அதான் தரலை.
நிறைய பேர் கேட்குறாங்க, உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி சமையல் வீடியோ நிறையா போடுங்க அப்படின்னு. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உண்மையை இது வரைக்கும் சொல்லாத ரகசியத்தை சொல்ல போகிறேன். என்ன ரகசியம்? செஸ்கிலின் சமையல் வீடியோ ஏன் போடுறது இல்லைன்னா, ரொம்ப கேவலமாக சமைப்பா, ரொம்ப கேவலமாக சமைப்பா. அப்படி ரியாக்ஷன் பாருங்க. அத்தி
அது என்னைக்கு தான் பாராட்டி இருக்கிய?
ஏனியா சூப்பராக சமைப்ப. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் செல்ஃபியில் சொல்கிறேன் சொல்கிறேன் நாங்கள் வந்துக்கிட்டு ஒரு கூட்டு குடும்பம். நானும் என் தம்பி அந்தோணி, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கூட்டு குடும்பம் தான்.
அது ஏன் சொல்லும் போது வாய் எப்படி போகுது?
ஒரே ஒரே வீட்டில் சமையல், ஒரே சமையல்.
ஒழுங்கா சொல்லாது.
செஸ்கிலின் வந்து சோறு அப்படி வைப்பாங்க, சுமித்ரா குழம்பு இந்த மாதிரி மீன் பிரிக்கிறது அந்த மாதிரி வைப்பாங்க.
மீன் பொறிக்கிறது பெருக்கிறது இல்லை.
அது
ஆண்டவரே,
அத்தை உட்காந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா அத்தே. அதனால அவங்க அந்தோணி அலப்பறையில் டெய்லி அவங்க வந்து சமையல் வீடியோ போடுறதுனால நம்ம வந்துக்கிட்டு அதை பண்ண முடியல. காரணம் ஏன்னு கேட்டால், ஒரே ஃபேமிலி, ஒரே சாப்பாடு, ஒரே குடும்பம், கூட்டு குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது சோறாக்குறத போட்டோம்னா சோறில் என்ன புதுமை இருக்கும்? அப்போ மீன் குழம்பு வைக்கிறது, சம் பொரிக்கிறது இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் அதை வந்து அந்தோணி அலப்பறை சேனலில் தொடர்ந்து போடும்போது நம்மளும் அதையே போட்டோம்னா நல்லாவும் இருக்காது ஒன்று. அதனால தான்.
நம்மளாம் என்ன வீடியோ போடணும்? கடத்திருப்பு விழா அப்படிதான் போட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், கடை அந்த அப்படி தான் இப்போ கடை திறந்துக்கிட்டு இருக்கோம். எப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இப்போ. இந்த
ஒரு காலத்தில் எப்படி இருந்தார் அவர்?
இப்போ பாருங்க, சும்மா வெட்டியாக வீட்டில் படுத்து படுத்து எந்திக்கிறேன், எல்லாம் கடலுக்கு போகிறேன். சரி பார்ப்போம் மீன் அதை இவ்வளோ பெரிய மீன் எப்படி வெட்டுறாங்கன்னு பாருங்க. வெறும் அருவாமனையிலே வெட்டுறாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பேசி அந்த ரெக்கையை வெட்டிட்டாங்க. வெட்டுங்க. ம் கிட்டா ம் கல்லெல்லாம் எடுக்காத.
கல்லு இல்லை, முள்ளு.
பாருங்க, எங்கள் பனைமரம் ஒத்த வீட்டுக்குள்ளே ஒரு பனைமரம் இருக்குது. அந்த பனைமரம் கிணறு வந்து
ஸ்கிலின் நல்லா இருக்கு.
என்ன
யோ தீட்னியெல்லாம் இல்லையா?
சூப்பராக தீட்டியிருக்கேன். தீட்டினால தான் நீ இவ்வளோ அழகாக பசந்தின்னு ஒரு வாக்குவாதம் ஓடுச்சுல. உங்கள் ஏரியாவில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ரெண்டுமே எல்லா இடத்துலையுமே ரெண்டையுமே பசந்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வேறு என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரியல.
இது வேற மண்ணை தொட்டுக்கிறோம்.
கல்லுமா இருக்கும். ம் எட்டு
இது எப்படின்னா கபடி போட்டியில் மண்ணை தொடுவாங்கல்ல, அது மாதிரி தொட்டுக்கணும்.
ம் மகேந்திர பாகுபலி. அப்பா, ஒரு வழியாக ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியாச்சு.
பத்து வருஷம் ஆச்சு பாஸ். பத்து வருஷம் இல்லை, பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
மீன் வந்து இது கொஞ்சம் பெரிய மீன். இந்த அருவாமனை இந்த அருவாமனையில் ஆயிரம் சின்ன மீன்கள் தான் சாத்தியமாகும். ஆனால் இவ்வளோ பெரிய மீன்களையே வெட்டுறாங்கன்னா அது எல்லாமே இங்கே உள்ள பெண்களுடைய அந்த பழம் தான். மீனாக சாப்பிட்டு சாப்பிட்டு
ஆமாம், மீனா சாப்பிட்டு சாப்பிட்டு
வெறும் மீனாக சாப்பிட்டு சாப்பிட்டு. செஸ்கில் நேற்று என்ன சாப்பிட்ட? ம் ஆ ம்
ரசமும் இறால்,
ஆ இறாலு. முந்தா நேற்று என்ன சாப்பிட்ட?
ரசமும் இறால் கிரேவியும் பொரிச்ச மீன்
ம் அதுக்கு முந்தா நாள்
சுடுகஞ்சி
சுடுகஞ்சி தொட்டுக்கிற என்ன ஊருக்கா?
ஊறுகாய் கருவாட்டு ஊறுகாய்.
ஆ என்ன கருவாடு? இறால் கருவாடு. எங்கே போனாலும் மீன் இறாலு மீன் இறாலு.
ஒரு ஆளுக்கு விளக்கம் இல்லை. பசந்தி மீன், பசந்தி கருவாடு எல்லாமே எங்கள்கிட்ட வேறு மாதிரியே கிடக்கு.
பேசின சமைச்சு மீன் முட்டை. மீனெல்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா மார்க்கெட்டில் எங்கேயாவது வாங்குறீங்க இல்லை கடையில் வாங்குறீங்கன்னா இப்படி ஒன்று இருக்கும், அதை விட்டுறாதீங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை தனியாக பொரிச்சோம்னா
அது எத்தனை கிராம் இருக்கு?
எல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதுவே நூறு கிராம் இருக்கும் போல். சரியான வெயிட் அது.
என்ன கணம் என்ன கணம்? இதே அப்படியே வத்தல் போட்டு வறுத்து விடுங்க.
எனக்கு எனக்கு பொரிச்சு கொடுத்துரு. சின்ன
ஆஞ்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ உப்பு போட்டு வளர்த்து குழம்புக்கு பிரித்து வச்சாச்சு. இதை வந்து பொரிக்கிறதுக்கு பிரித்து வச்சாச்சு. இப்போ தக்காளி அரைச்சி வச்ச தேங்காய் அப்படியே ஊற்றிடணும். போதுமா? குடும்பம் ரெண்டு குடும்பம்னால அது பரவாயில்லாமல் போடுறோம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் கலக்கி விட்டுருக்கோம், கலந்து விட்டுருக்கோம். மசாலாலாம் நல்லா அந்த விட்டுருக்கணும்.
தக்காளியெல்லாம் நசுக்கி விட்டுருவோம். தக்காளி எப்படி பார்த்தாங்க நசுக்கி பற்ற இந்த மாதிரி நசுக்கி விட்டுருவோம். அப்படியே தூக்கி மேலே வச்சிடணும். இப்போ இதை வந்து ஆன் பண்ணி எங்கடா குழம்பு தானே இருப்பேன். இப்போ தட்டை வச்சு மூடிக்கிடுவோம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய தட்டு தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
பண்ணுற மசாலா தான் இப்படி சிப்பு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
இப்படி எடுத்துக்கிட்டு அதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தனி டப்பாலாம் யூஸ் பண்ண தேவையில்லை, அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து நான் ரெண்டு பொடியும் போட்டு தான் பொறிக்க போகிறேன்.
ரொம்ப சாப்பிட முடியாது, எனக்கு நார்மலாக தான் வேணும்னா அந்த மசாலையில் பாதி, இந்த மசாலையில் பாதி. இது குழம்பு மசாலா, இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும்.
ம்
இதை ரெண்டையும் சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணோம்னு வைங்களேன், தரமாக கரெக்டான பதத்தில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
அப்புறம் அப்புறம் உப்பு போடணும், உப்பு போடணும், இதோட குப்பையில் போயிடும் நினச்சிக்கோங்க.
ம் இப்பவும் குப்பையில் போடலாம். தூக்கி போட்டால் குப்பையில் உள்ள போகுது. என்ன இருக்குது பாருங்க, மசாலாவை நல்லா கலந்து ஒரு பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு.
மீன் போடலாம் பார்த்து
நான் லைட்டாக ஒரு போன் வருதுன்னு பேச போனேன், அந்த கேப்பில் எண்ணெய் தூக்கி ஊற்றிட்டாங்க.
என்ன காஞ்சிட்டாங்க காஞ்சிச்சு. அப்படி காயலைன்னு உங்களுக்கு தெரியணும்னா இதோட பக்கத்தில் இருக்கிறவங்க
இவ்வளோ ஈரமாக இருக்குது காஞ்சிட்டு சொல்கிற.
இந்த மாதிரி ஆக்கி விட்றாதியா.
எனக்கு சொக்கன் சொக்ஸ்டி ஃபைவ் வேணும்னு சொன்ன மாதிரியா?
சும்மா இருக்குதா?
எண்ணெய் சட்டியில் தூக்கி போட்டு பொரிச்சிருவியா?
அப்படிலாம் பிரிக்க மாட்டேன்.
காதலின் கேள்விக்கு வெண்ணிலவின் பதில் என்னவோ?
யார் காதலி?
சுமித்ரா
யார் அந்த காதலி? டெல்மி.
அவளின் மௌனம் பார்த்து என்னை வதைக்கும் நேரத்தில்
அதான் எவ?
வீண்டா வேண்டாத எண்ணம் வரும் காதல் திருமணம்.
டெல்மி யாரு? Who is that?
நான் இந்த பாட்டை ஒன்றை பார்த்து தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மீன் அப்படியே கிடக்கட்டும். அப்படியே இந்த பக்கம் வந்துடும்.
அப்பா எப்படி இருக்கு மக்களே, நீங்களே சொல்லுங்க இந்த மீனை பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு.
அப்படியே வந்துச்சு. பார்க்க சம்சா மாதிரியே இருக்கு.
ஏ சா டிவி அந்த வீடியோ போ கட் பண்ணு. இந்த மாதிரி கட் பண்ணுறா. அப்பா காப்பாற்றுவார் அதானே? ஆமாம், அதான் நேற்றே பார்த்தேன், நேற்றே பார்த்தேனே. கண்ணு அப்படியே எனக்கு அதை பார்த்துட்டு அப்படியே கண்ணு கலங்கிருச்சு. அப்பா பாசத்துக்கு ஈடு எது கிடையாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சிட்டு என்னானாலும் எனக்கே ஆகட்டும் சொல்ற மாதிரி பிள்ளைய அந்த கோழி குஞ்சு வயிற்றுக்குள்ள, கோழி வயிற்றுக்குள்ள குஞ்சு வச்சிருக்கோமே. எஸ்கிலி ஓம் போன் அடிக்குது, ஓம் போன் அடிக்கலையோ?
நான் எனக்கு யார் போன் அடிப்பா?
பாருங்க எப்படி முட்டை வெந்துருச்சு.
இப்படி ஆடை படிஞ்ச மாதிரி படிஞ்சிட்டா குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்
பொரிக்கஞ்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு ஊற்றிக்கிறோம். வெங்காயம் இருக்கேன். இந்த பக்கம் அடிக்காத. வெங்காயம் வெங்காயம் வச்சிருக்கேன். ரெண்டு கொத்து வராப்ப அதோட காம்பையும் போட்டுக்கிறோம். அப்படியே ஊற்றிடுவோம்.
குழம்பு தாளிப்பாங்க.
தாளி
எப்பவுமே நம்ம சாப்பிடுவோம். கமாண்டில் எல்லாருமே திட்டுறீங்க, எப்பா பாரு நீங்களே சாப்பிட்றீங்க, கஷ்டப்பட்டு சமைக்கிற உங்கள் ஒய்ஃபு பாவம் அப்படின்னு சொல்லி. அதனால இன்னைக்கு செஸ்கிளீனை சாப்பிட விட்டு நம்ம ரசிக்க போகிறோம்.
அங்கே இந்த பக்கம் கிழிக்கிறதுக்கு பிளான் போட்டுருக்காரு.
சாப்பிடு சாப்பிடு, அதெல்லாம் கிழிக்க மாட்டேன். இங்கே பாருங்க, நிறைய பேர் மீன் வாங்க போனால் மார்க்கெட்டில் எங்களுக்கு தலையே வேணான்னு தூக்கி போட்டுறாங்க. ஆனால் இங்கே குழம்புல வந்து மொத கரண்டியே தலைக்கு தான் போகுது. அந்த தலை தலையுடைய அருமை தெரிஞ்சவங்களுக்கு தான் அதில் உள்ள இதெல்லாம் தெரியும். என்ன செஸ்கிளீனு
வீரப்பு நான் தலையை விட்டு கொடுக்க மாட்டேன்.
தலையை விட்டு
தலையனா சித்தையா?
சரி, மீன் தலை
என்ன இப்படி சைன்னு சொல்லிட்டு அச்சித்தரிசி எல்லாம் சண்டைக்கு வர போகிறாங்க. ம்,
ஒரு மீன்.
இங்கே பாட்டு ஓடுதுடா.
எங்கள் ஊரில் விசேஷம் ஒருத்தர் வீ ஒருத்தர் வீட்டில், அதனால பாட்டு ஓடுது.
இங்க மேல ஓடுது.
உங்கள் அப்பா அங்கே, உங்கள் அப்பா பழைய பாட்டு.
விழி
ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது.
நிலா.
எல்லாருக்கும் போட்டு கொடுக்குறதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்றேன்.
நதியோரம்.
சரிங்க, கண்ணை நோண்டிருங்க.
ம்,
இப்போ பொரிச்ச மீன் இது எடுத்துக்கிறோங்க. எங்கள் வீட்டு மசாலா இது சமைச்சது
பேசாமல் புற்று வீர மாற்றிடலாம் போலையே.
நல்லா இருக்கு.